Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியானது. இது 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கு நம்ம இப்போ ஒரு 10 தக்காளி இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கிட்டோம். அளவுன்னு எடுத்துக்கிட்டால் 3/4 கிலோ அளவு வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பழம் சின்னது பெருசுன்னா நீங்கள் வந்து 3/4 கிலோ அளவு எடுத்துக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா இருக்கலே ரொம்ப பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி வந்து இந்த மாதிரி இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த சைஸுக்கு இருக்கணும் புளி. இந்த மாதிரி புளியை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. பூண்டு ஒரு 10லேருந்து 12 பூண்டு பல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்து இப்போது இந்த 3/4 கிலோ வந்து தக்காளிக்கு இந்த அளவு தான் வெந்தயமும் கடுகு கரெக்டாக. எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இதை நம்ம வந்து நல்லா வறுத்து இந்த மாதிரி வெடித்ததுக்கப்புறம் வறுத்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுட்ரு மாட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் நல்லா அரைச்சி எடுத்தேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணும்போது இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை மட்டும் நீக்கிட்டு, அதாவது இங்கே பாருங்கள், இந்த பகுதியை மட்டும் நீக்கிட்டு மீதி இருக்கிறதெல்லாம் வந்து மீடியம் சைஸே இந்த இதில் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இதை ஒரு இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பவுலில் நம்ம இதை சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த 10-12 பல்லு பூண்டையும் இதோட ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டு பல்லையும் இதோட ஒன்றா சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியை தண்ணியை ஊற்றாமல் வெறும் அந்த புளியை மட்டும் இதோட சேர்த்துக்கோங்க. இதில் ஏதாவது சின்னதாக அந்த ஓடோ கொட்டையோ இருந்தால் கையோட நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இந்த புளியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்த வேண்டாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா கடுகு வெந்தயம், அந்த பொடியையும் எல்லாத்தையுமே இதோட ஒன்றாவே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, அடுத்து மிளகாய் தூள். நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் அப்படின்னா ஒரு 6 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடையில் இருக்கக்கூடிய தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன், அதனால் 4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து காரம் வந்து ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் 4 ஸ்பூன் அளவு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அதையுமே இதை நல்லா சேர்த்துட்டு இதை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இந்த மாதிரி பதம் அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து உப்பு வந்து பார்த்துக்கோங்க, கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு அகலமான பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நீங்கள் இரும்பு சட்டி கூட வச்சு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு 150 ml வந்து ஆயில் சேர்த்துக்குங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்ல எண்ணெய் நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் வந்து கடுகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் வந்துட்டு உளுந்து, ஒரு 5-6 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பீரு அளவு கருவேப்பிலை, ஒரு 7-8 பூண்டு பல்லை இடித்து சேர்த்துருக்கிறேன். இது ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இதோடு ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி விழுது இருக்கு இல்லைங்களா, அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம புளியை மட்டும் சேர்த்தணும்ல, அந்த தண்ணியை சேர்க்கல இல்லைங்களா, ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியும் இதோட சேர்த்துக்குங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்த வேணாம். சேர்த்தாம இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து சுண்டி அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். ஏன்னா தண்ணி பதம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த எண்ணெய் மேலே நல்லா மிதக்கணும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சு நல்லா அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் இந்த மாதிரி மிதந்து வருது இல்லைங்களா, இன்னமுமே இது நல்லா சுண்டணும். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்குது. இது நல்லா சுண்டி வந்தால் தான் இதை ஒரு 6 மாதம் அளவு கூட நீங்கள் வந்து இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்படி அப்போ அப்போ மூடி திறந்து கலந்து விட்டு நீங்கள் இதை வந்து செக் பண்ணிக்கிங்க. திரும்பவும் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் ஃபுல்லாக மிதந்து வரணும்.
இந்த மாதிரி நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு.
இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 6 மந்த் வரைக்கும் நல்லாயிருக்கும்.
அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஆற விட்டு பாட்டிலில் மாற்றணும்.
நீங்கள் இதை வந்து சுட சுட சாதத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதத்துக்கு.
இதை பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணணும், டப்பாலெல்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க. இப்போ நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன்.
நான் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு நான் 29 ரூபா தான் இந்த பாட்டிலு.
இந்த பாட்டில் வந்து 29 ரூபா தாங்க. 29 ரூபா தான் இந்த பாட்டில் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி நான் ஒன்று வாங்கிக்கிட்டேன். இந்த பாட்டில் ஃபுல்லாக நான் வந்து ஒரு இது செய்து ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன பாட்டில் நம்ம நிறையா வந்து இந்த காப்பி பொடி இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வாங்கினோம்னா அதிலே பாட்டிலில் சில திங்ஸ் எல்லாம் வரும்.
அப்புறம் ஒரு குட்டி பாட்டில்லையும் இது வந்து நம்ம நார்மலாக எதுக்காச்சும் வாங்கும் போது அதை கொடுப்பாங்க இல்லைங்களா, கண்ணாடி பாட்டில், அந்த பாட்டிலில் ஒரு பாட்டில் போட்டு வச்சுருக்கேன்.
அந்த பாட்டிலை தூக்கி போடாமல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன் நான்.
இதை வந்து நான் வெளியில் வச்சுப்பேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நான் தேவைப்படும் போது நம்ம இதில் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஊறுகாய் போடும்போது நான் அதை யூஸ் பண்ணிப்பேன் நான். அந்த பெரிய பாட்டில் மட்டும்தான் நான் வந்து காசு போட்டு வாங்கினது.
ஏன்னா இப்போ நம்ம இதை அடிக்கடி திறக்கும்போது ஃபுல்லாக வச்சுருந்தோன்னா தெரியாமல் தண்ணி படலாம், இல்லைன்னா ஏதாச்சும் நம்ம எடுக்கும்போது பட்டுரும்.
இது வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணது. இதில் நான் ஒரு பாக்ஸ் வந்து போட்டு வச்சுட்டு மீதி அதில் போட்டுட்டேன். அந்த பெரிய இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிப்பேன்.
திரும்ப திரும்ப நம்ம ஓப்பன் பண்ணுறனால சீக்கிரமாக அது கெட்டு போயிடும்.
இதை நான் வெளியிலே வச்சுப்பேன் நான். இப்போது நம்ம அடிக்கடி எடுக்கிறதுனால நம்ம கையில் ஏதாச்சும் லைட்டாக தண்ணி இருந்தாலோ அதெல்லாம் கூட சிந்தி சீக்கிரம் கெட்டு போகும்.
அதனால தான் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதியை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இன்னும் நமக்கு சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது.
ஆனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதை வந்து அதிகமாக அதை ஸ்டோர் பண்ணிட்டு இதை இதுக்கு யூஸ் பண்ணி இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான ஒரு தக்காளி ஊறுகாய் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.